வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை கன்னி ராசி அன்பர்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பட போகிறது. தாய்மை அன்பிற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே நல்ல மனது, நல்ல இருதயம், நல்ல உதவிக்கரம் இதெல்லாம் இயற்கையிலேயே கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். குழந்தைகளால் மகிழ்ச்சியை பெறப்போகிற மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களுக்கு நண்பர்கள் பகைவர்கள் ஆகாமல் இந்த மாதத்தில் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அல்லது உங்களிடம் அவர்கள் எதிர்பார்த்த உதவி எதுவாக இருந்தாலும் செய்துவிடுங்கள். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருப்பதால் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டமான ஒரு மாதம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக ஏற்படும். எந்த செயலை செய்தாலும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். சேமிப்பும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி சுமூகமான சூழ்நிலையால் மனம் சந்தோஷப்படும். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும் நேரமாக இருப்பதால் எதையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யுங்கள். அதனால் அந்த மகிழ்ச்சியை நீங்கள் காலம் முழுவதும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களால் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஒரு சில பெண்களுக்கு மட்டும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பட்டு இருப்பதால் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்குமே கிடைக்கும். உங்களுடைய உடல் நலனில் சற்று நீங்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கிறது. காரணம், வயிற்றில் உபாதைகள், இருதயம் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். அதே நேரத்தில் பெற்றோர்களால் மிகப்பெரிய உபகாரம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உற்சாகமான ஒரு சூழ்நிலை மாதம் முழுவதுமே இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது. உயரதிகாரிகள் உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை தருவார்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு அன்புடன் இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு மாதம் என்று ஒரு வார்த்தையில் சொல்லலாம். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது தடையில்லாமல் நடக்கும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை இப்பொழுது நீங்கள் தைரியமாக செயல்படுத்தலாம்.
மாதத்தின் பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். பங்குதாரர்கள் தொழிலில் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். ஆனால் கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது போன்ற விஷயங்களை எல்லாம் கரெக்டாக செய்து உங்களுக்கான வெற்றிகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள பாருங்கள். அதே நேரத்தில் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் இழுபறி இருக்கும். அதற்காக மனதை தளரவிட வேண்டாம். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை எல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் கடவுள் உங்களுக்கு தருவார். கிரகங்கள் உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்ன என்று பார்த்தோமானால் நான்கு, ஆறு. இந்த இரண்டு தேதிகளில் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமானவற்றை செய்யுங்கள். கடினமான வேலைகளை கூட இந்த நாட்களில் நீங்கள் செய்யும் போது அது எளிமையாக முடிந்துவிடும். நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வங்கள் என்று பார்த்தோமானால் மகாவிஷ்ணு, துர்க்கை அம்மன். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.